வணக்கம் நண்பர்களே. இப்போ நாம் பார்க்க போகிறது வந்து தீவிரமாக பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்கிற எலெக்ஷன் டயத்தில் மோடி ஏன் அடிக்கடி தமிழ்நாட்டுக்கு வராரு, அவருக்கு என்ன வேறு வேலையே கிடையாதா, இந்த ஒரு டாபிக் வரிசையாக ஓடிக்கிட்டு இருக்கு. இதை பற்றி நம்ம கொஞ்சம் பார்ப்போம் விரிவாக. மயிலாடுதுறையில் வந்து 1ஆம் தேதி அன்னைக்கு தமிழக முதல்வர் வந்து ஒரு மீட்டிங்கில் பப்ளிக்காகவே சொல்லிட்டாரு, இந்த மோடி எதுக்கு அடிக்கடி எப்போ பார்த்தாலும் தமிழ்நாடு வந்துக்கிட்டே இருக்காரு, இவருக்கு என்ன வேறு வேலையே இல்லையா, இவர் வந்து தமிழ்நாட்டில் வந்து என்ன செய்ய போறாரு. இப்போ எங்களோட இதை பார்த்தீங்கன்னாக்கா திராவிட மாடல் ஆட்சியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா டெவலப்மெண்ட் தான் எங்களுக்கு முக்கியம், மக்கள் நலத்திட்டம் தான் முக்கியம், இந்த மாதிரி. ஆனால் மோடியோடைய மாடல் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா ஓட்டு அறுவடை செய்யறது, மத்தியில் ஆட்சி அமைக்கிறது, அப்புறம் மாநிலங்களுக்கான உரிமைகள் எதுவும் கொடுக்கறது கிடையாது. இது மாதிரி அவருடைய மாடல், எங்கள் மாடல் பாருங்க, அவங்க மாடல் பாருங்க, இவர் அடிக்கடி எதுக்கு தமிழ்நாட்டுக்கு வராரு, தமிழக மக்கள் அவர் வெறுக்கிறாங்க, தமிழ்நாட்டுக்காக வந்து மிஜாங் புயலுக்காக நாங்கள் வந்து 34,000 கோடி பணம் கேட்டிருந்தோம், ஒத்த ரூபா கொடுக்கல இது வரைக்கும் அப்படின்னு அவர் ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்காரு. இது வந்து அவர் முதல்வர் சொன்னது. இவருக்கு அடுத்தது யார் சொல்றாங்கன்னு பாருங்க, அவர் முதல்வருடைய பையன், அவர் ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டர், அவரும் சொல்றாரு. அவர் என்ன சொல்றாரு, திரு உதயநிதி அவர்கள் என்ன சொல்றாருனாக்கா, மோடி இங்க வந்து என்ன பண்றாருன்னா மோடி வித்தை காமிக்கிறாரு, பொய் நிறையா சொல்றாரு, பரப்புரைகள்லாம் செய்யறாரு, ஏமாத்துறாரு, இதெல்லாம் இங்க எடுபடாது, ஏன்னா தமிழக மக்கள் வந்து திராவிடத்துல நல்லா ஊறி போனவங்க அப்படின்னு அவரு சொல்றாரு. ஆனா அவருடைய வார்த்தைகளையுமே வந்து இன்னி வரைக்கும் நீட்டு நீட்டு என்னாச்சுன்னு எல்லாரும் கேட்டுக்கிட்டு இருக்காங்க, யார் ஏமாத்துறாங்கன்னா. அவர் வந்து அவரும் என்ன சொல்றாருன்னா, மோடி எதுக்கு அடிக்கடி தமிழ்நாட்டுக்கு வராரு, அதெல்லாம் அவர் எத்தனை தரம் வந்தாலும் இங்க ஒன்றும் நடக்காது அப்படின்னு அவரு சொல்றாரு. திருப்பி என்ன கேட்குறாங்கன்னா ஏன் அடிக்கடி வராரு. இதுக்கு அடுத்தது என்னன்னா, தமிழ்நாட்டினுடைய நிதி மந்திரி வந்து அவரும் வந்து என்ன சொல்றாருன்னா, இவர் என்ன அடிக்கடி தமிழ்நாட்டு பக்கம் மாசம் மாசம் வந்துடுறாரு, இங்க எதுக்காக வராரு இவர், வட்டிக்கு கடன் கொடுத்தவங்க கூட மாசம் ஒரு தரம் வந்து வட்டி வாங்குறதுக்கு வருவோம், இவர் அதை விட அதிகமாக இங்க வந்துகிட்டே இருக்காரு அப்படின்னு ஒரு கமெண்ட் அடிச்சிருக்காரு. வட்டி கலெக்ட் பண்றதுக்கு வரவங்க கூட மெதுவாக தான் வருவான், இவர் உடனே உடனே வந்துடுறாரு, இவர் எதுக்காக தமிழ்நாட்டுக்கு அடிக்கடி வராரு அப்படின்னு அவர் ஒரு சொல்லியிருக்காரு. காங்கிரஸ்காரங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மோடிக்கு ஒன்றும் தமிழ்நாட்டு மேலாம் ஒன்றும் அக்கறை கிடையாது, அவர் வட இந்தியர், தமிழ்நாடு வேற, சவுத் இந்தியா வேற, as usual Tamil south India north இந்தியான்னு அவங்க பிரிவாக பேசிக்கிட்டு என்ன பண்ணாங்க, ஓட்டுக்காகத்தான் வராரு, மற்ற எந்த நலத்திட்டக்கோ அவர்கிட்ட எந்த இதுவுமே கிடையாது, அவர் ஒரு சர்வாதிகாரி, அட்டாக்ரட்டிக், அது இதுன்னு அவங்க ஒரு பக்கம் காங்கிரஸ். இந்த 4 பேர் தான் சொல்லியிருக்காங்களான்னு பார்த்தா கிடையவே கிடையாது. இந்த கூட்டணியில் இருக்கிற எல்லாரும் ஏதாவது ஒரு டயத்தில் வந்து மோடி வந்து அடிக்கடி தமிழ்நாட்டுக்கு வராரு, இது வந்து சரி கிடையாது, இது வந்து அவர் ஏமாந்து தான் போப்பார், தமிழ்நாடு மக்களை வஞ்சிக்கிறாரு, அவர் தமிழ்நாடு மக்கள் அவருடைய இதுக்கு வந்து அது ஆட மாட்டாங்க, அவருக்கு இசைந்து கொடுக்க மாட்டாங்க, அப்படி இப்படின்லாம் நிறைய எல்லாரும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரே பாயிண்ட் தான் சொல்கிறாங்க, மோடி ஏன் அடிக்கடி தமிழ்நாட்டுக்கு வராரு அப்படின்னு.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு. இனி பயம் எதற்கு?
இதை பற்றி பார்க்கும்போது அப்போ வந்து நான் எதேச்சியாக வந்து நம்ம நீங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க, பிரபல ஊடகத்துக்கு வந்து நேரடியாக பேட்டி கொடுத்துருக்காரு. அப்போ வந்து அவங்களும் கேட்டிருக்காங்க, நீங்கள் அடிக்கடி தமிழ்நாட்டுக்கு வரீங்களே அப்படின்னு. அப்போ தமிழ்நாட்டினுடைய இது உங்களுக்கு எப்போ அப்படின்னு கேட்கும்போது அவர் சொல்கிறாரு, தமிழ்நாடு வந்து எனக்கு இன்றைக்கி நேற்றுக்கு வந்தது கிடையாது, நான் 1991லேயே வந்துட்டேன் தமிழ்நாட்டுக்கு, அதாவது 32 வருஷத்துக்கு முன்னாடியே அவர் தமிழ்நாட்டுக்கு வந்திருக்காரு. அது ஒரு உன்னதமான செய்தி. அதை மட்டும் இப்போ பார்க்கலாம் என்ன அப்படிங்கிறத. இந்த வந்து என்ன அப்படின்னாக்கா, அவர் தமிழ்நாட்டுக்கு எப்போ வந்தார் அப்படின்னாக்கா 1991ல எக்தா யாத்ரா அப்படின்னு ஒன்று நடந்தது. அந்த எக்தா யாத்ரா யார் தலைமையில்னா முரளி மனோகர் ஜோஷின்னு அப்போதைய பாஜக தலைவர் வந்து அதுக்கு வந்து மோடி வந்து அந்த முரளி மனோகர் ஜோஷிக்கு ரைட் ஹேண்ட் மாதிரி இருந்தார் அவர். அதாவது திட்டங்கள் தீட்டுறது, பயண திட்டங்கள் எப்படி போகிறது, லாஜிஸ்டிக்ஸ், இது எல்லாத்தையுமே அவர் தான் பிளான் பண்ணி எல்லாம் கம்ப்ளீட்டாக செஞ்சார். இது கன்னியாகுமரியில் இது அங்கேருந்து ஆரம்பிச்சது. இங்கே குறிப்பாக என்னத்தை நம்ம ரொம்ப பெருமையாக பார்க்கப்பட வேண்டிய விஷயம் என்னன்னாக்க, அப்போ வந்து காஷ்மீரில் இருந்த தீவிரவாதிகளோட சேர்ந்து அப்போ காஷ்மீர் ஆண்டுகிட்டு இருந்த இந்த ஃபரூக் அப்துல்லா இந்த மாதிரி இவங்கெல்லாம் என்ன பண்ணாங்கன்னாக்க, ஒரு தாய்க்கு பால் குடித்திருந்தால் தைரியம் இருந்தால் லால் சவுக், காஷ்மீரில் வந்து ஸ்ரீநகரில் லால் சவுக்னு ஒரு இடம் இருக்குது, அங்கே வந்து தேசிய கொடியை ஏற்றி காமிங்க அப்படின்னா. ஏன்னா அந்த லால் சவுக்கில் எப்போ பார்த்தாலும் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த லால் சவுக்கில் வந்து ஒரு டவர் இருக்குது, அந்த டவர் மேலே வந்து எப்போவுமே பாகிஸ்தானி கொடி பறக்கும், அதை சுற்றி பாகிஸ்தானி கொடியெலாம் இருக்கும். அதனால அந்த மாதிரி ஒரு சேலஞ்சு கொடுத்தாங்க. அந்த சேலஞ்சை இவர் சவாலாக ஏற்றுக்கிறேன்னு அப்பயே சொன்னார். அதாவது சொன்னா இந்த மாதிரி வந்து பெருசாக பரப்பு வீர வசனமெல்லாம் பேசுறதெல்லாம் கிடையாது, செஞ்சு காமிச்சார். எப்படி செஞ்சு காமிச்சாருன்னு பாருங்க. அதான் இந்த ஏக்தா யாத்திரான்னு சொல்றது. அவரும் முரளி மனோகர் ஜோஷியும் இங்கேருந்து போனாங்க. கன்னியாகுமரியில் ஆரம்பிக்கும் போது எப்படி ஆரம்பிச்சாங்க அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா, ராஜேந்தர் சிங் அப்புறம் தேவகி நந்தன் இவங்க ரெண்டு பேரும் ஷாஹித் பகத்சிங் அப்புறம் த ராஜ்குரு இவங்களுடைய பிரதர்ஸ் அவங்க கையால் கொடி வாங்கியிருக்காரு. மூவர்ண கொடி, நம்ம தேசிய கொடி அவங்க கையால் வாங்கியிருக்காரு கன்னியாகுமரியில். அதுக்கு விட மிகப்பெரிய இன்னொரு பெருமைப்பட வேண்டிய விஷயம், நமக்கே வியப்பாக இருக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னாக்க, அதே கன்னியாகுமரியில் வந்து அப்துல் ஹமீத் அப்படின்னு ஒரு கான்ஸ்டபிள் இருந்தார். அவர் வந்து கான்ஸ்டபிள்னா என்னன்னா ஆர்மி கான்ஸ்டபிள். அவர் வந்து ஒரு போரில் இறந்துட்டார், வீரகதி அப்படின்வாங்க, அந்த மாதிரி இருந்தது. அவருக்கு வந்து பரம்வீர் சக்கரா கொடுத்துருக்காங்க, இந்தியாஸ் ஹையஸ்ட் அவார்டு. இந்த பரம்வீர் சக்கரா பற்றி ஒரு சின்ன இது நான் சொல்லிடுறேன், அதுக்கப்புறமா இதை பண்ணலாம். இந்த பரம்வீர் சக்கரா வந்து அவருக்கு வந்து இந்தியாவில் இருக்கிறதுலேயே எப்படி வந்து சிவிலியன் அவார்டில் வந்து பாரத் ரத்னா ஹையஸ்ட் அவார்டோ அது மாதிரி பரம்வீர் சக்கரா வந்து ஒரு மிகப்பெரிய டாப் மோஸ்ட் அவார்டு இந்தியாவில் இருக்கிற டிஃபென்ஸ் ஃபோர்ஸஸ் பீப்புளுக்கு கொடுக்கறது, அது அந்த மக்களுக்கு கொடுக்கறது, அது ராணுவ வீரர்களுக்கு கொடுக்கறது. அது அதை அந்த அப்துல் ஹமீதனுடைய ரெண்டு மகன்களும் வந்திருக்காங்க. அந்த அவங்க பேர் வந்து என்ன அப்படின்னாக்க ஜுபைத் அகமட் அண்ட் அலி ஹசன் அப்படின்னு ரெண்டு அவருடைய மகன்கள் கையால் இருந்து மூவர்ண கொடியை வாங்கி முஸ்லிம்ஸ் இன்னி வரைக்கும் சொல்லிட்டு இருக்காங்க. 32 வருஷத்துக்கு முன்னாடியே ஒரு முஸ்லீம் ராணுவ வீரரோட கையில் அவங்க மகன்களோட கையிலிருந்து மூவர்ண கொடியை வாங்கி அவங்களுக்கு ஆனர் பண்ணிட்டு அவங்களுக்கு உரிய மரியாதைலாம் செலுத்தியிருக்காரு மோடி. ஆனால் இன்னும் சொல்லியிருக்காங்க, 32 வருஷத்துக்கு அப்புறமா இன்னும் என்ன சொல்லியிருக்காங்க, மோடி வந்து சிறுபான்மையினருக்கு எதிரானவர் இன்னும் போயிட்டு இருக்கு. உங்களுக்கு எல்லாருமே தெரியும். இப்போ நீங்கள் ஜட்ஜ் பண்ணிக்கலாம் யார் எதிரானவர், யார் வந்து உரிய மரியாதை கொடுக்குறவர் அப்படிங்கிறது. இந்த கொடியை தாங்க அவங்க வந்து ஸ்ரீநகரில் ஜனவரி 26, ஸோ அதாவது நம்மளுடைய ரிப்பப்ளிக் டே அன்னைக்கு 1992 கொண்டு போய் அங்கே ஏற்றினாங்க. அந்த ஃபோட்டோஸ்லாம் இருக்குது, வீடியோலாம் இருக்குது, நீங்களாம் பார்க்கலாம். அதை மிக பெருமையான தருணம் அது. அப்போ வந்து அவர் என்ன சொல்லிடலாம், இதை பற்றி அவர் வந்து பாராளுமன்றத்தில் பேசும்போது, எனக்கு புல்லட் ப்ரூஃப் ஜாக்கெட் கிடையாது, எந்த செக்யூரிட்டியும் கிடையாது, என்னை எப்படி சவால் கொடுத்தாங்களோ நான் பாட்டுக்கு என்னுடைய இதை வந்து பாரத் மாதா கி ஜெயின்னு சொல்லிட்டு அதை வணங்கிட்டு பிரார்த்தனை செஞ்சுட்டு நான் போனேன், கொடி ஏற்றினேன், எந்த வித கஷ்டமும் இல்லாமல் செஞ்சுட்டு வந்திருக்கேன். இன்னைக்கு காஷ்மீர் நிலைமை எப்படி இருக்குன்னு உங்களுக்கே தெரியும் அப்படிங்கிறாரு. இப்போ நான் இந்த பரம்வீர் சக்கராவை பற்றி ஒரு சின்ன விஷயம் உங்களுக்கு சொல்லலாம்னு இருக்கேன். என்ன அப்படின்னாக்கா, இந்த பரம்வீர் சக்கரா வந்து முன்னாடி வந்து நம்மளை பிரிட்டிஷ் ஆண்டுட்டு இருந்தபோது விக்டோரியா கிராஸ் தான் வந்து ஹையஸ்ட் மிலிட்டரி அவார்டு அப்படின்னு. அது வந்து நம்ம இந்தியர்களும் நிறைய பேர் வாங்கியிருக்காங்க. அது இப்போ சுதந்திரம் அடைஞ்சதுக்கு அப்புறமா வந்து வல்லபாய் பட்டேல் தான் மெயினாக இதை எடுத்தாருன்னு சொல்லுவாங்க. ஆனால் அது டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரிங்கிறனால அந்த பக்கம் போயிடும். அது அவர் வந்து என்ன சொன்னார்னா, நம்மளுடைய பெருமையை நிலைநாட்டுறதுக்கும் நம்மளுடைய இந்திய பெருமைக்காகவும் இந்த நமக்கு ஒரு அவார்டு இருக்கணும், ஒரு மெடல் இருக்கணும், ஹையஸ்ட் மெடல் எப்படி பாரத் ரத்னா இருக்கோ அது மாதிரி இங்கே இருக்கணும். ஸோ யோசிச்சாங்க. இங்கே வந்து சாவித்ரிபாய் கனோல்கர் அப்படின்னு ஒரு மகாராஷ்டிராவில் இருக்கிற ஒரு லேடி, இவங்க மகாராஷ்டிரியன் கிடையாது, நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. இவங்க சுவிட்சர்லாண்ட்லேருந்து இந்தியாவில் வந்து ஹிந்து மதத்து மேலே இருந்த இதனால அபிமானத்தினால விக்ரம் கனோல்கருங்கிறவங்களை கல்யாணம் செஞ்சு, அவரும் ஆர்மியில் அவர் ஒரு மேஜர் விக்ரம் கனோல்கர்னு, அவங்க வந்து ஃபுல்லாக இந்துவாக மாறி இந்து சங்கம் நிறைய ஸ்கிரிப்டெல்லாம் படித்து இந்து இருக்கிற பல இதிகாசங்கள் உபநிஷத்துகள் எல்லாம் படித்து அவங்க அதில் கரை கண்டவராக இருக்கும்போது அவங்க வந்து ஒரு சஜஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது தாதிச்சின்னு ஒரு ரிஷி இருந்தாராம். அவர் வந்து என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, அசுரர்கள்லாம் இந்திரனோட போர் செய்யும்போது எனக்கு வலிமையான ஒரு ஆயுதம் வேணும், என்ன செய்யறது அப்படின்னு கேட்டபோது இந்த தாதிச்சி முனிவர் வந்து என்னுடைய உடம்பை நான் வந்து தியாகமாக செஞ்சு கொடுக்குறேன், என்னுடைய ஸ்பைனல் கார்டுலேருந்து வஜ்ரம் அப்படிங்கிற ஆயுதத்தை நீ எடுத்துக்கணும். அது ரொம்ப ஃபேமஸ் ஆயுதம். யாராவது அதை பற்றி இந்து இதை ஃபிலாசபியை பற்றி படிச்சு, அதாவது இதிகாசங்களை படிச்சிருந்தா அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த தியாகத்தை முன்னிறுத்தி அவங்க வந்து அந்த மெடல், அதாவது இந்த பரம்வீர் சக்ரா மெடலை வந்து ஒரு டிசைன் பண்ணாங்க. அந்த டிசைனில் அவங்க என்ன மெயினாக எடுத்துக்கிட்டாங்கன்னா, அந்த முனிவருடைய தியாகத்தை குறிக்கிற மாதிரி ரெண்டு எலும்பு இருக்கிற மாதிரி பிராக்கெட்டில் நட்ட நடுவில் சத்ரபதி சிவாஜியோட கத்தி, அவருடைய வாழ், பவானிங்கிற அந்த வாழ் கொடுத்து அதை வச்சு இது பண்ணி டிசைன் பண்ணி அதை எல்லாராலும் போற்றப்பட்டது. இன்றைக்கும் அது இருக்குது, நீங்கள் பார்க்கலாம், அந்த ஃபோட்டோவையும் நீங்கள் பார்க்கலாம் எல்லாமே. அந்த மாதிரி உருவானது அந்த பரம்வீர் சக்கரா அப்படிங்கிறது. இப்போ நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னாக்கா, இந்த மாதிரி வந்து மோடி ஏன் அடிக்கடி வராரு அப்படிங்கிறதுக்கு இன்னொரு ரிப்ளையும் நம்ம பார்க்கலாம், இன்னொரு பதிலும் நம்ம பார்க்கலாம், என்ன விடை பார்க்கலாம் அப்படின்னாக்கா, மோடிஜி வந்து 1991 அவர் பதவியில் இல்லை, சாதாரண மனுஷன் தான், ஒரு காரியகர்த்தா மாதிரி தான் இருந்தார், ஒரு தொண்டர் மாதிரி தான் இருந்தார், அவர் போனார். இதுக்கு நடுவில் நான் என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, மோடிஜி வந்து என்ன அப்படின்னாக்கா, ஆல் ஓவர் இந்தியா, இந்தியா முழுக்க கிராமம் கிராமமாக கிராமம் கிராமமாக நடையா நடந்து பல இடங்களை சுற்றி பார்த்துருக்காரு, பல இடத்துக்கு பல முறை சென்று வந்திருக்காரு. தமிழ்நாட்டுக்கும் நிறைய வந்திருக்காரு. அதை மாதிரி பல இதுக்கு முன்னாடி எல்லா இடத்துக்கும் அவர் போயிருக்காரு. அவருடைய சுயசரிதை நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா தெரியும். ஒரு படம் கூட வந்திருக்கு, விவேக் ஓப்ராய் நடித்த படம் கூட வந்திருக்கு, நீங்கள் பார்த்தா தெரியும் அதெல்லாம். அந்த மாதிரி அவர் வந்து களத்தில் இறங்கி மக்களுடைய கஷ்டங்கள் என்ன, அவங்க என்ன தேவை, அவங்களுக்கு எப்படி அதை பூர்த்தி செய்யறது, அதுக்கு என்ன விடை, அதுக்கு எப்படி அவங்களெல்லாம் நல்ல நிலைமைக்கு கொண்டு வருது அப்படின்னு யோசிச்சு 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 தான் மனசுலேயே வச்சிருந்தாராம். அதில் முக்கியமானது இன்னைக்கு நான் சொல்கிறேன், டாய்லெட். அந்த டாய்லெட்டு மட்டும் அவர் கட்டி கொடுக்காம இருந்திருந்தாருன்னா இன்னைக்கு கோடிக்கணக்கான டாய்லெட் கட்டி கொடுப்பாங்க. இந்தியாவில் எத்தனையோ பெண்கள் படுற அவமானம் இன்றைக்கும் வந்து நினச்சி கூட பார்க்க முடியாது நம்மளால். அதை பற்றி நீங்கள் தனியாக அதை பற்றி தனியாக வீடியோவே போடலாம். அந்த அளவுக்கு அவமானமாக வாழ்ந்த ஒரு வெக்கமாக இருக்கும், கஷ்டப்படுவாங்க, மனசில் அடக்கி வச்சு தண்ணி குடிக்க முடியாது, குடித்தா டாய்லெட் போகணுங்கிற மாதிரி இருக்கும். ஏதாவது நடுராத்திரியில் போனாங்க, சன்லைட்டாக வந்துச்சுன்னா அவங்க வெளியே போக முடியாது. சன் செட்டுக்கு அப்புறமா போனோம்னா ஹைவே பக்கம் போனீங்கன்னாக்கா ஹெட்லைட் அடிப்பாங்க, ஜூம் ஃபோக்கஸ் பண்ணி அடிப்பாங்க, ஃபோக்கஸ் லைட்டு, ரொம்ப கஷ்டப்படுவாங்க பாதியில். அந்த கஷ்டம்தான் அவர் மனசில் அப்படியே உறுத்திக்கிட்டே இருந்தது, அதை சொல்லியிருக்காரு அவர். அதனால தான் ஸ்வச்ச பாரத் அபியான் கொண்டு வந்து எல்லாருக்கும் முதல்ல டாய்லெட். இப்போ பெண்கள், குறிப்பாக பெண்கள் வந்து ரொம்ப அதில் திருப்தி அடைஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இதுக்கு இதே மாதிரி பார்க்கும்போது எத்தனையோ லேடிஸ் வந்து இந்த விறகையும் வெராட்டியும் வச்சு புகையில அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருக்காங்கன்றது அந்த இதை பார்க்கும்போது அவருக்கு என்ன தோணுச்சு, ஏன் வந்து நம்ம வந்து இவங்களுக்கு இந்த கேஸ் சிலிண்டர் கொடுக்கக்கூடாது, ஃப்ரீ கனெக்ஷன் ஏன் கொடுக்கக்கூடாது, சிலிண்டர் அப்புறம் காசு கொடுத்து வாங்குறாங்க, அதுலேயும் வந்து 400 ரூபா வரைக்கும் உங்களுக்கு சப்சிடி கிடைக்குது, 800 ரூபாலேருந்து இப்போ 400 ரூபா 500 ரூபா தான் உங்களுக்கு, 400 ரூபால தான் கேஸ் சிலிண்டர் வருது. ஆனால் கனெக்ஷன், அதாவது டெபாசிட் இல்லாமல் இது பண்ணாமல் அந்த மாதிரி இது இந்த மாதிரி அவர் நடையா ஒவ்வொரு இந்த நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு நூக்கன் கார்னர்னு வாங்கல, மூல முடுக்கல்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துக்கும் பல தரம் விசிட் பண்ணியிருக்காரு. தமிழ்நாட்டுக்கும் நிறைய தரம் விசிட் பண்ணியிருக்காரு. அதனால் தங்கிட்ட உண்மையான காரணங்களோ ஏதாவது ஒரு இது சரியான தெளிவோ இல்லாமல் மோடி ஏன் இங்கே அடிக்கடி வராரு, மோடி ஏன் அடிக்கடி வராரு அப்படின்னா அதற்கு வந்து கேட்டுக்கிட்டே இருக்க வேண்டியதான். அவர் இப்போ திருப்பி 9ஆம் தேதி 10ஆம் தேதி வரப்போறாரு, திருப்பியும் 13 14 வரப்போறாரு. அவர் வரும்போது ஒரு தரம் போன தரம் சென்னையில் சொன்னார், நான் இங்கே வந்தாலே எல்லாருக்கும் வயிற்றுல புளியை கரைக்குது, அசிடிட்டி வருது, பேசாமல் ஆன்டாசிட் வாங்கி வச்சுக்கோங்கன்ன மாதிரி. இப்போ 4 நாள் வரப்போறாரு, எத்தனை பேருக்கு இன்னும் அசிடிட்டி வருது, திருப்பி கத்த வேண்டியதான். ஆக மொத்தம் அவருக்கு வந்து இங்கே மக்களுடைய செல்வாக்கு அதிகமாகிருக்கு. மக்கள் தமிழ்நாட்டு மக்களுக்கு ஏதாவது செய்யணும்னு பார்க்குறாரு. நிறைய திட்டங்கள்லாம் அறிவிச்சிருக்காரு. உதாரணமாக இப்போ வந்து தூத்துக்குடியில் இது அமைக்க போகிறேன்னு சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் கூடங்குளத்தில் வந்து போர்ட் வரப்போகுது, டிஃபென்ஸ் காரிடார் கோயம்புத்தூரில் வரப்போகுது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அண்ணாமலை சார் வேறு நிறையா அதை பற்றிலாம் பேசியிருக்காரு. இந்தந்த திட்டங்கள், அதுவும் அண்ணாமலை வந்து அஷூரன்ஸ் கொடுத்துருக்காரு, 5 வருஷத்தில் இங்கே இதெல்லாம் நாங்கள் செஞ்சு முடிப்போன்ற அஷூரன்ஸ் கொடுத்துருக்காரு. சும்மா இல்லை நான் வந்து அடுத்த டேர்ம் அடுத்த டேர்ம் அப்படின்னு அந்த மாதிரி கிடையாது. இந்த வர்ற 5 வருஷத்தில் இதெல்லாம் திட்டங்கள் நாங்கள் செஞ்சு முடிப்போம்னு அண்ணாமலை சார் சொல்லியிருக்காரு. மோடியினுடைய சப்போர்ட்டும் இருக்குது. அவர் அடிக்கடி தமிழ்நாட்டுக்கு வரதுல இவங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு தெரியல, அசிடிட்டி தான் இன்க்ரீஸ் ஆகும். உங்கள் கருத்துக்களை பதிவிடுங்கள். நன்றி, வணக்கம்.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு. இனி பயம் எதற்கு?